இன்றைய நவராத்திரி துதி. திரு நடம் புரி தாளி தூளி மகர குண்டலி மாரி சூரி திரிபுரம் தழல் ஏவி சார்வி அபிராமி சிவன் இடம் தரி நீலி சூலி கௌரி பஞ்சவி ஆயி மாயி சிவை பெண் அம்பிகை என்று இறைவியை துதித்து பின் அம்பிகை வாலா சீலா அருள் பாலா அரவ கிங்கிணி வீரா தீரா கிரிபுரந்தொளிர் நாதா பாதா அழகு இளம் குரமானார் தேனார் மணவாளா அரி அரண் பிரம்மாவோடே மூவகையர் இந்திர கோமான் நீள்வான் அமரர் கந்தர்வானோர் ஏனோர் பெருமாளே என்று கந்தவேளை துதிக்கிறார் நம் குருநாதர்.